அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது கண்ணன் அருளிய பகவத்கீதை. திரு கண்ணதாசன் அவர்கள் மொழிபெயர்ப்பு தந்து நமக்காக இந்த விளக்க உரையை தந்திருக்கிறார். இதற்கு முந்தைய பதிவுகளில் மூன்று அத்தியாயங்களை நாம் பார்த்திருந்தோம். நான்காவது அத்தியாயமாக ஞான கர்ம சந்நியாச யோகம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். அர்ஜுனா, உன்னை ஏய்த்து அறப்போரில் இறங்க வைக்க கர்ம யோகத்தை கூறும் கண்ணன் என்றனை எண்ணாதே. மர்மமாம் இதனை முன்னால் மனுவுக்கு உபதேசித்தேன், தர்மத்தை காக்க இன்று தனஞ்சயா உனக்கு சொன்னேன். பகவான் சொல்கிறார், தொழில் பற்றிய இந்த கர்ம யோகத்தை நான் முதலில் சூரியனுக்கு சொன்னேன். சூரியன் மனுவுக்கு சொன்னான், மனு இக்ஷ்வாகு மன்னருக்கு கூறினான். இவ்வாறு வழி வழியாக வந்த இதனை ராஜரிஷிகள் நன்றாக அறிந்திருந்தார்கள். பார்த்தா, காலக்கோளாறினால் இந்த யோகத்தை உலகம் இழந்து விட்டது. அந்த பழைய யோகத்தை இன்று நான் உனக்கு சொன்னேன். காரணம், நீ எனக்கு பக்தன், தோழன். இது ஒரு சிறப்பான தத்துவம். அர்ஜுனன் கேட்கிறான், கண்ணா, சூரியன் பிறந்தது எப்போது? நீ பிறந்தது எப்போது? அது முன்னது, இது பின்னது. ஆகவே சூரியன் மூலம்தான் இது மனுவுக்கு போயிற்றென்றால் இதை அவனுக்கு சொன்னவன் நீதான் என்பதற்கு என்ன அத்தாட்சி? பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, நான் முன்பே சொன்னபடி நான் பல பிறவிகள் எடுத்திருக்கிறேன். நீயும் பல முறை பிறந்தவன்தான். ஆனால் பார்த்தா, என் பிறப்புகள் என்ன என்ன என்பதை நான் அறிவேன். உன் பிறப்பை அறிந்து கொள்ளும் சக்தி உனக்கு இல்லை. என்னை பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் என்பார்கள். ஊர்வன பரப்பன உயிர் வாழ்வன அனைத்துக்குமே இறைவன் என்பார்கள். இருந்தாலும் எனக்கென்று ஒரு இயற்கை இருக்கிறது. அதிலே நான் நிரந்தரமாக நின்று கொண்டு ஆத்மாவுடைய மாயையினால் புதிய புதிய பிறப்புகளை எய்துகிறேன். நிற்கும் இடம் எனக்கு தெரிவதால் தான் பிறப்புகள் புரிகின்றன. பாரத செல்வா, எந்தெந்த காலங்களில் தர்மம் அழிந்து அதர்மம் எழுந்து நிற்குமோ அப்போது என் பிறப்பு என்னும் சம்பவத்தை நானே நடத்துகிறேன். நல்லன காக்க, தீயன அழிக்க, அறத்தை நிலைநிறுத்த ஒவ்வொரு யுகத்திலும் நான் வடிவம் எடுக்கிறேன். இது என் தெய்வீகம். என் பிறப்பும் செயலுமே தெய்வீகம். இதனை நன்றாக உணர்ந்தவன் இறந்து போனால் அவனுக்கு மறுபிறப்பு இல்லை. காரணம், அவன் என்னோடு சங்கமமாகி விடுகிறான். ஆசையை விட்டு, அச்சத்தை விட்டு, கோபத்தை விட்டு என் நினைவே ஆகி என்னையே அடைக்கலம் என்று நம்பி அறிவாலே தவம் செய்து பரிசுத்தமாகி என்னுடைய இயல்புகளை அடைந்தவர்கள் பலர். யார் எப்படி என்னை நினைத்தாலும் அவர்களிடம் அப்படியே நான் நெருங்குகிறேன். அர்ஜுனா, எங்கும் மனிதர்கள் என் காலடி சுவடுகளை தொடர்ந்தே வருகிறார்கள். தாங்கள் செய்யும் தொழில்களில் வெற்றியை வேண்டுகிறவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். மனித வாழ்வில் வெற்றி சீக்கிரம் கிடைப்பது தொழிலில்தான் அல்லவா? அவரவர் இயற்கைக்கும் குணத்துக்கும் செயலுக்கும் தக்கபடி நான்கு வருணங்களையும் நான் தான் உண்டாக்கினேன். செயலற்றவனும் அறிவற்றவனும் ஆகிய நான் தான் நான்கு வருணங்களுக்கும் கர்த்தா என்பதை அறிந்து கொள். கர்மங்கள் என்னை தொடர்வதில்லை. கர்மங்களால் விளையும் லாபத்திலும் எனக்கு ஆசை இல்லை. இதுதான் நான் என்பதை அறிந்த எவனும் அந்த கர்மங்களின் கைதியாக மாட்டான். அந்நாளில் பக்தி செலுத்தி முக்தியை தேடினவர்களும் இதை உணர்ந்துதான் பற்றற்ற தொழிலில் செய்தனர். பற்றற்ற தொழில் செய்தனர். ஆகையால் அவர்கள் செய்தபடி நீயும் செய். தொழில் எது, தொழில் அல்லாதது எது என்ற விஷயத்தில் ஞானிகள் கூட மயங்குகிறார்கள். ஆகையால் உனக்கு தொழில் எது என்பதை கூறுகிறேன். இதை தெளிவுபடுத்தி அறிந்து கொண்டால் தீமைகளிலிருந்து விடுபடுவாய். தொழிலின் இயல்பு என்ன? கெட்ட தொழிலின் இயல்பு என்ன? தொழில் இல்லாமல் இருந்தால் அதன் இயல்பு என்ன என்பதும் உனக்கு தெரிய வேண்டும். கர்மம் மிகவும் மர்மமானது. அதை அறிவது சிரமம்தான். இயக்கத்தில் இயங்காமையும் இயங்காமையில் இயக்கத்தையும் காணக்கூடிய சக்தி எவனுக்கு இருக்கிறதோ அவனே பேரறிவாளன். அவன் எந்த தொழிலை செய்தாலும் தவம் செய்வது போல் செய்வான். ஆசை இல்லாமல் எவன் செயல்களை செய்கிறானோ அவனுடைய செயல்கள் எல்லாம் ஞான நெருப்பில் புடம் போட்டு எடுக்கப்பட்டவை. அவனையே ஞானிகள் என்று, அதாவது அறிவாளி என்கிறார்கள். கர்மத்தின் லாபத்திலே ஆசை இல்லாதவனாக, எப்போதும் எந்த அளவிலும் திருப்தி அடைபவனாக, எதிலும் உள்ளே விழுந்து ஊடாடாமல் எண்ணெயும் தண்ணீரும் போல நிற்பவன் ஒரு செயலை செய்யும் போது கூட செயலற்றவனாக காட்சியளிப்பான். ஆசை இல்லாதவனாக உள்ளத்தையும் உடலையும் ஆத்மாவால் அடக்கி எல்லா விதமான உடைமைகளையும் துறந்து யாசகமோ தானமோ வாங்குவதை தவிர்ப்பதற்காக உடலால் செய்யும் தொழில்களை மட்டும் தேவைக்காக செய்து கொண்டிருப்பவன் பாவத்தை அடைய மாட்டான்.
தனது சக்தியால் இல்லாமல் இயற்கையாக வரும் லாபத்தில் மகிழ்ந்து கண்ணீர் புன்னகை போன்ற இரண்டு நிலைகளையும் கடந்து பொறாமையே இல்லாமல் வெற்றியோ தோல்வியோ வருவது வரட்டும் என்று தொழில் செய்பவனும் பாவத்திற்கு ஆட்படுவதில்லை. பாசம் பற்று இவற்றை நீக்கி எந்த பந்தத்திலும் சிக்காமல் புத்தியை ஒருமுகமாக வைத்து கொண்டு தொழிலையே ஒரு வேள்வி என கருதி தொழில் புரிபவன் தன்னுடைய முன் வினைகளில் இருந்து விடுபடுகிறான். எல்லாம் பிரம்மமே என்றெண்ணி பிரம்மா அவிர்ப்பாகத்தை பிரம்மத்தீயில் ஹோமம் பண்ணுவோன், பிரம்மத்தின் இயக்கத்தில் அமைதி அடைபவன் பிரம்மத்தை அடைவான். அதாவது மூலப்பொருள்களுக்கு மூலம் தந்த பொருளை படைத்து எல்லாம் அந்த மூலவனின் செயலே என்று அமைதியடைந்தால் அந்த மூலவனை அடையலாம் என்பது இதன் பொருள். சில யோகிகள் தேவர்களுக்கு செய்யப்படும் வேள்வியை வழிபடுகிறார்கள். வேறு சிலர் இயற்கை தீயில் தம்மையே ஆகுதி செய்து வழிபடுகிறார்கள். இன்னும் சிலர் அடக்கம் என்ற நெருப்பில் மெய், வாய், செவி ஆகிய புலன்களை ஆகுதி செய்கிறார்கள். மற்றும் சிலர் அந்த புலன்களாகிய நெருப்பில் ஆரவாரத்தை போட்டு எரிக்கிறார்கள். வேறு சிலர் ஞானம் முற்றி தன்னைத்தானே ஆண்டு கொள்ளும் யோக நெருப்பில் புலன்களின் எல்லா செயல்களையும் உயிர் ஆடும் கூத்துக்களையும் போட்டு எரிக்கிறார்கள். பல வகையான விரதங்களை முறையாக கடைபிடிக்கும் முனிவர்களில் சிலர் பொருள்களை கொண்டு வேள்வி செய்கிறார்கள். சிலர் தவத்தால் வேள்வி செய்கிறார்கள். சிலர் யோகத்தால் வேள்வி செய்கிறார்கள். சிலர் கல்வியால் வேள்வி செய்கிறார்கள். சிலர் ஞானத்தால் வேள்வி செய்கிறார்கள். ஒரு சிலர் பிராணாயாமத்தில் ஈடுபட்டு அதையே அர்ப்பணிக்கிறார்கள். அதாவது உள்ளே இழுக்கும் மூச்சு பிராணவாயு, வெளியே விடும் மூச்சு அபானவாயு. இந்த இரண்டின் போக்கையும் கட்டுப்படுத்தி அபானவாயுவில் பிராணவாயுவையும் பிராணவாயுவில் அபானவாயுவையும் ஆகுதி செய்கிறார்கள். மற்றும் சிலர் உண்ணும் உணவை ஒழுங்குபடுத்தி தங்கள் உயிரையே உயிரில் ஆகுதி செய்கிறார்கள். இவர்கள் யாவரும் வேள்வி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த வேள்வியின் மூலம் புண்ணியம் அடைந்தவர்கள். வேள்வி தீயில் எரிந்தது போக மிச்சமுள்ள அமுதை உண்பவர்கள் எங்கும் நின்று நிலைத்திருக்கும் மூலவனை அடைகிறார்கள். வேள்வி செய்யாதவர்களுக்கு இவ்வுலகமும் இல்லை, அவ்வுலகமும் இல்லை. மூலவனின் வடிவத்தில் இப்படி பல வகையான வேள்வி முறைகள் விளக்கி காட்டப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் பற்றற்ற தொழிலின் மூலமே பிறக்கக்கூடியவை என்று உணர்ந்து கொள். அதை உணர்ந்தால் இந்த நடுக்கத்தில் இருந்து விடுதலை பெறுவாய்.
பார்த்தா, பொருளை கொண்டு செய்யப்படும் வேள்வியை காட்டிலும் ஞான வேள்வியே மிகச் சிறந்தது. எந்த கர்மமும் எந்த கர்மமும் ஞானத்தில்தான் முடிவடைகிறது. இதனை பணிவாலும் தன்னையே கேள்வி கேட்டு பதில் காண்பதன் மூலமும் தொண்டு புரிந்தும் அறிந்து கொள். உன்னை உண்மை விளக்கை ஏற்றி நிற்கும் மேதைகள் உனக்கு ஞானத்தை உபதேசிப்பார்கள். அத்தகைய ஞானத்தை நீ பெற்றுவிட்டால் இந்த மயக்கம் உனக்கு வராது. இந்த ஞானத்தின் மூலம் நன்மை தீமைகள் அனைத்தையும் உனக்குள்ளேயே நீ கண்டுகொள்வாய். அதன் பிறகு அவை எனக்குள் இருப்பதையும் காண்பாய். எல்லா பாவிகளையும் விட நீ மகா பாவியாக இருந்தாலும் எத்தகைய பாவக்கடலையும் ஞானம் என்ற தோணியால் கடந்து செல்வாய். எல்லா பாவிகளையும் விட நீ மகா பாவியாக இருந்தாலும் எத்தகைய பாவக்கடலையும் ஞானம் என்ற தோணியால் கடந்து செல்வாய். கொழுந்து விட்டெரியும் நெருப்பு விறகுகளை கரியாக்கி விடுவது போலவே அர்ஜுனா, ஞானம் என்ற நெருப்பு எல்லா வினைகளையும் சாம்பலாக்கிவிடும். ஞானத்தைப் போல் உன்னை பரிசுத்தப்படுத்தக்கூடிய சக்தி இவ்வுலகில் வேறெதிலும் இல்லை. யோகத்தில் நல்ல பயிற்சியுடையவன் தகுந்த பருவத்தை அடையும் போது அதை தானே தனக்குள் கண்டுகொள்கிறான். ஞானத்தை சம்பாதிப்பதையே நோக்கமாக கொண்டு புலன்களை அடக்கும் அக்கறையுடையவன் ஞானத்தை அடைகிறான். ஞானம் வந்த பிறகு சிக்கல் இல்லாமல் உயர்ந்த அமைதியை பெறுகிறான். அறிவும் அக்கறையும் இல்லாமல் சந்தேகப்பட்டே பழகி போனவன் அழிந்து போகிறான். சந்தேக பிராணிகளுக்கு இந்த உலகமும் இல்லை, வானுலகமும் இல்லை, எந்த காலத்திலும் இன்பமும் இல்லை. தனஞ்சயா, யோகத்தின் மூலம் செயல்களை விலக்கிவிட்டு ஞானத்தின் மூலம் சந்தேகத்தை ஒழித்துவிட்டு தன்னைத்தானே ஆட்சி செய்பவனை முன்வினைகள் கட்டுப்படுத்துவதில்லை. இப்போது உனக்கு ஏற்பட்டிருக்கும் மயக்கத்தின் பெயர் அஞ்ஞானம். அந்த அஞ்ஞானத்தால் பிறந்தது இந்த சந்தேகம். இந்த சந்தேகத்தை ஞானம் என்ற கத்தியால் அறுத்து யோக நிலை கொள். பாரத செல்வா, எழுந்து நில். நன்றி. நான்காம் அத்தியாயம் முற்றிற்று. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. கிருஷ்ணார்ப்பணம்.